உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றார், அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், திருநாரையூரில் பொல்லா பிள்ளையார் உள்ளார். இவருக்கு பருத்த தொந்தி இல்லை. இவர் ஒரு வலம்புரி விநாயகர், கல்லிலே தோன்றிய சுயம்பு விநாயகர் ஆவார். சிற்பியின் உளியால் பொல்லாத செதுக்காத பிள்ளையார் இவர். பொல்லாத பிள்ளையார் என்று பிற்காலத்தில் பொல்லா பிள்ளையார் என மாறிவிட்டார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களும் நன்மைகளும் தாராளமாக வந்து சேரும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 20/8/2025, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஆவணி 4வது நாள். இன்று சுபமுகூர்த்த நாள். பிரதோஷம், திருச்செந்தூர் முருகன் உருகு சட்ட சேவை, பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் பூத வாகனத்தில் பவனி, ராஜீவ்காந்தி பிறந்த நாள், நந்தீஸ்வரர் வழிபாடு நன்று, துவாதிசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 10:45 11:45 வரை, பிறகு மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30, யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை, குளிகை பகல் 10:30 12 மணி வரை, திதி துவாதசி மாலை 3:03 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் புனர்பூசம் நள்ளிரவு 2:06 வரை, யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் கேட்டை, சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி விருச்சக ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொகுப்பிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பரிதவிக்க வைக்கும் செய்யும் பால அரிஷ்டன் தோஷம். குழந்தைகளுக்கு ஏற்படும் தோஷத்தை பாலாரிஷ்டம் என்பர். பால அரிஷ்டம் என்பது பாலாரிஷ்டம் என்றான். பிறந்த குழந்தையை பறிகொடுத்த தாய்மார்கள் எத்தனையோ பேர் உண்டு. அவர்கள் அழுது புரளும் பொழுது இரக்கமற்றவர்கள் கூட அவர்கள் மீது தங்கள் அனுபவத்தை அனுதாபத்தை தெரிவிப்பார். இது போன்ற சூழ்நிலைகள் ஏன் ஏற்படுகின்றன என்று ஜோதிட வல்லுநர்கள் ஆய்வு செய்து தந்துள்ளனர். குமாரசுவாமியம் என்னும் நூலில் இளமையில் மரணம் பால அரிஷ்ட தோஷம் சம்பந்தப்பட்ட தெளிவுபடுத்தியுள்ளார். பாலரிஷ்ட தோஷம் என்பது பொதுவாக 12 வயது வரை 20 வயது வரை தொடரக்கூடிய பாலரிஷ்ட தோஷம் உண்டும் என்று நாம் அறிய வேண்டும். 20 வயது முதல் 30 வயது வரை அற்ப ஆயுளும், அதிலிருந்து 80 வயது வரை தீர்க்காயுளும் உண்டு என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கோட்பாடை முற்காலத்தில் வாழ்ந்த ஜோதிட அறிஞர்கள் அனுபவபூர்வமாய் அறிவித்து உள்ளனர். குழந்தை பிறந்தது முதல் 4 வயது முடியும் வரை தாயாருடைய பூர்வ கர்ம தோஷத்தால் குழந்தைக்கு கண்டம் ஏற்படுகிறது. 4 வயது முதல் 8 வயது வரை தந்தையுடைய பூர்வ கர்ம தோஷத்தால் குழந்தைக்கு கண்டம் ஏற்படுகிறது. 8 வயது முதல் 12 வயது வரை குழந்தையின் பூர்வ கர்ம தோஷத்தால் கண்டம் ஏற்படுகிறது. இந்த விவரம் ஜாதக பரிஜாதம் என்ற நூலிலிருந்து தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. பிறந்த குழந்தைகள் நீடித்து வாழ இந்த விதத்திலே நாம் ஜாதகத்தை ஆராய வேண்டும். ஒரு ஜாதகரின் லக்கணம் அல்லது 3ஆம் இடம் அல்லது 6ஆம் இடம் செவ்வாய், சனி, ராகு அல்லது கேது ஒன்று கூடியிருந்தால் அந்த குழந்தைக்கு சீக்கிரத்தில் ஆயுள் கண்டம் ஏற்படும். லக்கணத்தில் செவ்வாய் இருந்தாலோ அல்லது 6வது வீட்டில் செவ்வாய் சனியோடு சேர்ந்திருந்தாலோ குழந்தைக்கு கெடுதல் வரும். குழந்தை பிறக்கும் நிலை உருவாகும் போது தாய் தந்தையின் மனநிலை மகிழ்ச்சியுடன் இருக்கும். ஆனால் கிரக சூழ்நிலையின் காரணமாக குழந்தையை பறிகொடுக்கும் பெற்றோர்களின் மனநிலை பெரிதும் பாதிக்கப்படும். எனவே குழந்தை பிறந்தவுடனே தீட்டு என்ற கருத்தில் கொள்ளாமல் இந்த எளிய பரிகாரத்தை நீங்கள் கடைபிடிக்கலாம். முதலாவது பரிகாரம், குழந்தை பிறந்தவுடன் அருகில் உள்ள வேப்ப மரத்தில் 27 வேப்பிலைகளை பறித்து ஒரு வெள்ளை துணியில் முடிந்து பூஜை அறையிலே சாமி படத்திற்கு கீழே வைக்க வேண்டும். பிறந்த அந்த குழந்தை தீர்க்க ஆயுளுடன் வாழ வேண்டும் என்று தினசரி அந்த முடிச்சை உள்ளங்கையில் வைத்து வேண்டும். அதனை மீண்டும் அதே இடத்தில் வைத்துக் கொள்ளலாம். 90 நாட்களுக்கு கழித்து அதை ஒரு ஏரி அல்லது குளத்தில் போட வேண்டும், கிணற்றில் போடக்கூடாது. இரண்டாவது பரிகாரம், குழந்தை பிறந்து ஒரு மாதம் ஆன உடனே தேங்காய் 9, வாழைப்பழம் 18, பாக்கு 18, கதம்ப பூ 9 முழம் இவற்றை எடுத்துக்கொண்டு ஏதாவது ஒரு சனிக்கிழமையில் நவகிரகத்துக்கு அர்ச்சனை செய்திட குழந்தை பருவத்திலே இறக்கும் தோஷ நிலை மாறும். நாளைய தினம் கோழைத்தனம் நீங்கி தைரியம் பிறக்க எளிய வழி ஜாதகத்தின் மூலம் எவ்வாறு காண்பது, அதற்கு பொருத்தமான பரிகாரம் என்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிடத்தை இலவசமாக கற்றுக்கொள்கின்ற பகுதி. ஜோதிடத்தை கற்பதால் உங்களுக்கும் நன்மை, உங்களை சார்ந்து இருக்கின்றவர்களுக்கும் நன்மை, நீங்கள் அந்த கருத்துக்களை வழங்கும் போது பிறருக்கும் நன்மை, அந்த நன்மை உங்களை வந்து சேரும். இப்பொழுது ஐந்தாம் பாவத்தை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் கடந்த பல தினங்களாக பார்த்து கொண்டேதான் வருகிறோம். இன்றைய தினம் அறிவாளியாக ஒருவர் இருக்க, சந்திரன் கற்பனைக்கு அதிபதி, புதன் கல்விக்கு அதிபதி, குரு அறிவுக்கு அதிபதி மற்றும் ஐந்தாம் இடம் பலமாய் இருந்தால் ஞாபக சக்தியும் அறிவாளியாகவும் இருப்பார். தாய் மாமன் புதனும் மற்றும் ஐந்தாம் இடம் பார்த்து முடிவு செய்ய வேண்டும். ஐந்தாம் இடமும் புதனும் பலம் பெற்றால் தாய் மாமன் நல்ல அந்தஸ்துடன் இருப்பார். தாய் மாமன் பகை எப்படி? லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதி பகை பெற்று ஜாதகருக்கும் தாய் மாமனுக்கும் பகையா. புதன் ஐந்தில் நின்றால் காரக பாவ நாஸ்தி மற்றும் ஐந்திலே தீய கிரகங்கள் இருக்க புதன் நீச்சம் பெற்றிருந்தாலும் மாமன் நிலை சரியில்லை என்று பொருள். இப்பொழுது வரிசையாக ஐந்திலே நவகிரகங்கள் இருந்தால் என்னென்ன பலனை தரும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே சூரியன் புத்திரஸ்தானம் பாதிக்கப்படும். புத்திரனுக்கு உரிய காரகத்துவம் மட்டும் பாதிக்கப்படும், மற்ற காரகத்துவங்களும் நன்றாக இருக்கும். சூரியன் ஐந்திலே இருக்க ஜாதகத்தை பெற்றவர்கள் சூரியன் ஐந்திலே குழந்தை பாக்கியத்தை தடுக்கும். அதை மீறி குழந்தை பிறந்தால் குழந்தை தீய விஷயங்களில் கவனம் செலுத்தும், டாம்பிகமாக செலவு செய்வார்கள். சூரியன் இங்கு நிற்பது சிறப்பே காரணம், சூரியன் ராஜகிரகம் என்று சொல்வதால் தெய்வ பக்தியில் அதிக ஈடுபாடுடன் இருப்பார்கள். தியானத்தை கொண்டு சில பிரச்சனைகளை போக்கி விடுவார். போட்டி பந்தயம் இதில் முதல் இடத்திலே வருவார். ஆண் குழந்தை பிறக்கும். நாளைய தினம் ஐந்திலே சந்திரன் நின்றால், செவ்வாய் நின்றால், புதன் நின்றால் என்னென்ன பலன் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் தொடர்ந்து நாம் கவனிக்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், 2027 வரை மீனத்திலே சனியுடைய பெயர்ச்சி. இந்த ராசிக்காரர்களுக்கு டபுள் ஜாக்பாட். ஜோதிடத்தில் சனி பகவானுக்கு ஒரு சிறப்பு இடம் உண்டு. சனி பகவானின் நீதியின் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். தற்பொழுது சனி பகவான் மீனத்திலே பயணித்து வருகிறார். இவர் 2027 வரை இதே ராசியில்தான் இருப்பார். மீனத்தில் பயணித்து வரும் சனி பகவான் 5 ராசிகளுக்கு சிறப்பான ஆசிகளை வழங்குவார். 2027 வரை சனி பகவான் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களையும் ஆசிகளையும் தருவார் என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே rishabam. சனி பகவான் தற்பொழுது ரிஷபராசியின் 11வது வீட்டிலே பயணித்து வருகிறார். இந்த நேரத்தில் வருமானம் அதிகரிக்கும், வேலை மற்றும் வணிகத்தில் லாபம் கிடைக்கும் வாய்ப்புகளும் இருக்கும். நண்பர்களின் ஆதரவை பெறுவீர்கள். முதலீடு செய்வது நன்மை பயக்கும். அடுத்தது kadagam. சனி பகவானின் தற்பொழுது கடக ராசியின் 9வது வீட்டிலே பயணித்து வருகிறார். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் கிடைக்கும். வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் கிடைக்கும். கல்வித்துறையிலே வெற்றி கிடைக்கும். மத நடவடிக்கையில் ஈடுபடுவீர்கள். அடுத்தது thulam. சனி பகவான் இந்த நேரத்தில் thulam ராசியின் 6வது வீட்டிலே பயணித்து வருகிறார். நிதி ஆதாயம் கிடைக்கும். கடன்களிலிருந்து விடுதலை பெறுவீர்கள். முதலீடு செய்வதன் மூலம் லாபம் கிடைக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அடுத்தது viruchagam. சனி பகவான் இந்த நேரத்தில் விருச்சிக ராசியின் 5வது வீட்டிலே பயணித்து வருகிறார். இந்த நேரத்திலே திருமணம் நடக்கலாம். காதல் வாழ்க்கை நன்றாக இருக்கும். குழந்தைகளிடமிருந்து மகிழ்ச்சியை பெறலாம். மத நடவடிக்கையில் பங்கேற்பீர்கள். முதலீடு செய்வதன் மூலம் லாபம் கிடைக்கும். அடுத்தது makaram. சனி பகவான் இந்த நேரத்தில் 3வது வீடான மகர ராசியிலே பயணித்து வருகிறார். சனி பகவான் இந்த நேரத்தில் உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும், உங்கள் மரியாதையும் அதிகரிக்கும். குடும்பத்தினரிடமிருந்து உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். புதிய வேலைகளை நீங்கள் தொடங்கலாம். உங்களுக்கு லாபமும் கிடைக்கும். சனியின் அருளாசியை பெறாத ராசிக்காரர்கள் சனியினுடைய காயத்ரியை சொல்லி சனி கிழமைகளிலே சனிக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு தெரு நாய்களுக்கும் மற்றும் காக்கைக்கும் உணவு கொடுத்து பெரியோர்களுக்கு அதாவது வயதிலே மூத்த பெரியோர்கள், கருப்பு நிறம் உள்ளவர்களுக்கு அன்னதானம், மருத்துவ தானம் போன்ற அவர்களுக்கு வேண்டிய தானங்களை செய்து அவருடைய தீட்சிணியை குறைத்து கொள்ளலாம் என்பது கூடுதல் செய்தியாக இந்த பதிவிலே இருக்கிறதை அன்பர்கள் கண்டுகொள்ள வேண்டும். மேலும் இதே பகுதியில்தான் மாத பலனும் வெளிவருகிறது. அன்றாடம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாம் ஒன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி 6வது பகுதி. இந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுடைய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதை நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். இந்த பகுதியில்தான் அனைத்து ராசிகளுடைய பலாபலனையும் நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். பயணங்கள் சிறப்பாய் அமையும். புது தொழில் தொடங்கும் முயற்சிகள் வெற்றி அடையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். சாதிக்கின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். பயணங்கள் சிறப்பாய் அமையும். புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடையும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். சாதிக்கின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமையால் சோர்வாக காணப்படுவீர்கள். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரியுடன் பணிபோர் வந்து நீங்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் சோர்வாக காணப்படுவீர்கள். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரி பணிபோர் வந்து நீங்கும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். கவனம் தேவை. கூடுதல் உழைப்பும் தேவை. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையற்ற விஷயங்களை மனதில் நினைத்து குழப்பி கொண்டு இருக்காது. உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாது. யாரையும் எடுத்தெறிந்து பேச வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது.
தெளிந்த சிந்தனையுடன் இருக்க வேண்டிய நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையற்ற விஷயங்களை மனதில் நினைத்து குழப்பி கொண்டு இருக்காது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். யாரையும் எடுத்தெறிந்து பேச வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்து கொள்ளாது. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெளிந்த சிந்தனையுடன் இருக்க வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார்கள். அரசால் அனுகூலம் உண்டு. பழைய சிக்கலில் ஒன்று தீரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தொட்டது துலங்கும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் அனுகூலம் உண்டு. பழைய சிக்கலில் ஒன்று தீரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தொட்டது துலங்கும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களின் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். அதிர்ஷ்டகரமான நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். அதிர்ஷ்டகரமான நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். சிலருக்கு பிள்ளைகளின் மூலம் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணையால் செலவுகள் ஏற்படும். மற்றவர்களும் வீண் விவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. தந்தையின் உடல் நலனிலே கவனம் செலுத்தும். பணி சுமை குறையும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். ஆனால் பணியாளர்களின் பிரச்சனை ஏற்படும். பங்குதாரர் எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதமாகும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணையால் செலவுகள் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவரும் மற்றவருடன் வீண் விவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. தந்தையின் உடல்நலம் கவனத்திலே கவனம் கொள்ளவும். பணி சுமை குறையும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். ஆனால் பணியாளர்களுடைய பிரச்சனை ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பங்குதாரர்களும் எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதமாகும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாய் சிலருக்கு அமையும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். தைரியம் கூடுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாய் சிலருக்கு அமையும்.
வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவர்கள், தைரியம் கூடுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு முருகனின் தொடர் நிலை வழிபாடு தேவைப்படுகிறது. கூடுதலாக வேல்மாறல் மற்றும் கந்த சஷ்டி கவசம் என்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்யும் போது சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் பொங்கும். வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். திடீர் யோகம் கிட்டுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் பொங்கும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். திடீர் யோகம் கிட்டுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய கோணத்தில் சிந்தித்து பழைய சிக்கல்களை தீர்ப்பீர்கள். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். அரசு அதிகாரிகளால் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் புதியவர்களின் நட்பு கிடைக்கும். புது வேலை கிடைக்கும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வியாபாரம் செழிக்கும். உத்தியோகத்தில் விமர்சனங்களை தாண்டி முன்னேறுவீர்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய கோணத்தில் சிந்தித்து பழைய சிக்கல்களை தீர்ப்பீர்கள். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு அதிகாரியின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் புதியவர்களுடைய நட்பு கிடைக்கும். புது வேலையும் கிடைக்கும். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வியாபாரம் செழிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்திலும் விமர்சனங்களையும் தாண்டி முன்னேறுவீர்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது. உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவை நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்களில் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரி. கடையை விரிவுபடுத்திய உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார். புதுமை படைக்கின்ற நாள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்கள் நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்கள் கண்டடைவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். கடையை விரிவுபடுத்துவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வெளியே வந்து உதவுவார்கள். புதுமை படைக்கின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.